பண வரவை பற்றி நிறைய பேருக்கு இதை நான் எடுத்து சொல்லியிருக்கேங்க. எல்லாரும் அதை பின்பற்றி நிறைய ஒரு பலன் அடைஞ்சிருக்காங்க. அந்த ஒரு தாந்திரிக முறை என்னென்னா, அதாவது தன தானியம்னு சொல்லுவாங்க. தனம் என்பது நாம் சாப்பிடக்கூடிய அந்த உணவானது அன்னபூரணி. அதுக்கு ஒரு தேவையான முக்கியமானது தனம், அதாவது பணம். இந்த தன தானியம் இரண்டுமே சிறப்பாக எல்லாருக்கும் இருக்கணும்னா என்ன செய்யணும்னா, அதாவது ஐஸ்வர்ய தேவதை அப்படின்னு சொல்லுவாங்கங்க. அதாவது 8 திக்கும் உள்ள தேவதைகள்லாம் ததாசு ததாசுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கணும்னு ஒரு சாஸ்திரம் இருக்குது இல்லைங்களா? மகா தீபம் அப்படிங்கிறது நம்ம உள்ளத்தில் எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அது மாதிரி நம்ம வீட்லேயும் விளக்கேற்றணும். அதாவது விளக்கேற்றுவது ரொம்ப முக்கியங்க. அது போல் புகை போடுதல், அதாவது சாம்பிராணி தீபம்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதுவும் ரொம்ப முக்கியம். இந்த பஞ்சபூதத்தில் ஒன்று ஒன்று சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருக்குது. இந்த எதுவுமே சுத்தப்படுத்தாமல் இருக்கும்போது உள்ளமும் சரி வீடமும் சரி சுத்தப்படுத்த, அதாவது உள்ளமே ஆலயம், நம்மளும் சுத்தமாக இருக்கணும், பூஜை அறையும் சுத்தமாக இருக்கணும் இல்லைங்களா? மனதின் லயம் ஆலயம்னு சொல்லுவாங்க. ஆலயம் மாதிரி நம்ம பூஜை ரூமை வச்சுக்கணும் கண்டிப்பாக. இந்த பணவரவுக்கான மூலிகை நிறைய இருக்குது சொல்லியிருக்காங்க. இதில் கோராக்கா சித்தர் என்ன சொல்லியிருக்கிறார், எந்த மூலிகையை பற்றி சொல்லியிருக்கிறாருன்னா, நிறைய விஷயங்கள் அவர் சொல்லியிருந்தாலும் இந்த பரிகாரங்களில் சொன்னது அவர் என்னன்னா, அது ஒரு ஒளிமயமான ஒரு இதை சொல்லுவார் அவர். அதுதாங்க குப்பை மேனி. குப்பை என்ற மேனியை சுத்தம் செய்யும் ஆணி. அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, குப்பை மேனியை மருந்தாக அதோடு கொஞ்சம் மஞ்சத்தூளையும் சேர்த்து நாம் சாப்பிடும்போது எல்லா பிணியும், எப்பேற்பட்ட பிணியும் அகன்றுவிடும். நிறைய எடுக்க வேண்டாம், ஒரு சிறிய ஒரு உருண்டை அந்த அளவு எடுத்தாலே போதும் என்று சொல்கிறார். நம்ம 48 நாள் தொடர்ந்து நாம் எடுத்துட்டு வந்தோம்னா நம்ம உடம்புல ஒரு பிணியும் இருக்காது. ப்ளட் ப்ரெஷரு, அந்த ஒரு பிபி, அந்த இது எல்லா ஒரு விதமான எந்த பிணியாக இருந்தாலும் 48 நாள் விடாமல் நாம் சாப்பிடும்போது உடம்பை நாம் பிணியிலிருந்து அகற்றும். அதே போல் நம் உடம்பு பிணி தீர்ப்பது போல் இந்த குப்பை மேனி மூலிகை சிறிது, மஞ்சள் சிறிது, அது பிறகு பச்சை கற்பூரம் சிறிது, இது மூன்றத்தையும் ஒன்றா பொடியாக்கி நாம் விளக்கேற்றும் போது அதில் ஒரு சிட்டிகை போட்டுறணும். போட்டுட்டா வீட்டில் இருக்கிற எந்த பிணி குறைகளும் தீர்ந்து போகும் உடனடியாக. லக்ஷ்மி அந்த வீட்டில் தோன்றுவாள், தோன்றி அங்கேயே ஐக்கியமாகி இருப்பாள். அவ்வளவு சக்தியும் சிறப்பும் வாய்ந்த இந்த குப்பமேனியை பற்றி கோராக்கர் கூறியுள்ளார்.